யோபு வாழ்க்கையில எல்லா ஆசீர்வாதத்தையும் இழந்துட்டா. தன்னுடைய வேலைக்காரர்கள், ஆடு மாடு, மிருக ஜீவன்கள், தன்னுடைய பிள்ளைகள் எல்லாவற்றையும் இழந்து மனைவியை மாத்திரம் கூட வச்சிருக்கிறார். அல்லேலூயா. இதுல இருந்து நாம ஒண்ணு புரிஞ்சு கொள்ளணும், ஆண்டவர் ஒருவனுக்கு ஒருத்தியை தான் படைச்சு வச்சிருக்கிறார். இவங்க அவங்களுடைய வாழ்க்கை தேவைக்காக பழைய உடன்படிக்கையில நிறைய மனைவி, நிறைய மறுமணமாட்டியா அவங்களே ஏற்படுத்தி கொள்றாங்க. ஆனால் தேவ திட்டம் ஒருவனுக்கு ஒருத்தி. நிறைய பேர் என்ன தெரியுமா நினைக்கிறாங்க, இப்போ உள்ள வாழ்க்கையில வாழ்க்கை பிடிக்கல, உடனே டைவர்ஸ் பண்ணிட்டு வேறு ஒரு வாழ்க்கையை தேர்ந்தெடுத்து கொள்ளலாம். இந்த கர்த்தர் பார்வையில் அருவருப்பானது. யோபு அவ்வளவு காரியத்தை இழந்தாலும், தன்னுடைய சரீர பலத்தை எல்லாவற்றையும் இழந்தாலும், அவ்வளவு சரீரத்தில் வியாதியும் பிரச்சனையும் வந்தாலும், யோபுவினுடைய மனைவியை ஆண்டவர் தொடுவதற்கு அனுமதி கொடுக்கவில்லை. வாழ்க்கையை விட்டு விலகணும், ஓடி போகணும்னு ஒரு நாளும் அதில் நீங்கள் நினைக்கவே நினைக்காதீங்க. இது இல்லைன்னா இன்னொரு வாழ்க்கை வரும், ஆனால் பரலோகத்திற்கு நீ போக முடியாது. நமக்கு இன்னொரு வாழ்க்கை எது தெரியுமா? பரலோக ராஜ்யம். விசுவாசிக்கணும் ஒரு ஆமென் சொல்லுங்களேன். உங்களுக்கு எனக்கு இன்னொரு வாழ்க்கை இருக்கு, அது பூமியில் அல்ல, பரலோக ராஜ்யத்தில் வாழ போகிறோம்.